Director Shankar இயக்கத்தில் ராம்சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல். Produced by SPC Aditya Ram movies.
Ambedkar புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்கக்கூடாது என அமைச்சர் எ.வ. வேலு திருமாவளவனுக்கு அழுத்தம் கொடுத்ததாக விசிகாவிலிருந்து தற்காலிகமாக நீக்கப்பட்ட ஆதவ் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தந்தி டிவிக்கு அவர் அளித்த பிரத்யேக நேர்காணலை பார்க்கலாம்.
முதலமைச்சருக்கு லெட்டர் கொடுக்கும்போது அவர்கிட்ட இருந்ததுக்கு வந்து பதில் எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து ட்ரை பண்ணோம், ஆனால் அவர் எலெக்ஷன் கேம்பெயின்ல இருக்கிறார். அப்போ வந்து ஒரு கல்வி ப்ரோக்ராம்ல, ஒரு ஸ்காலர்ஷிப் ப்ரோக்ராம்ல திரு விஜய் அவர்கள் வந்து அம்பேத்கரை பத்தி அதிகமா பேசுறாரு.
ம்.
அன்னைக்கு இருந்த காலகட்டத்தை பாருங்க, ஒரு மாஸ் ஹீரோ, ஒரு நான் தலித், அவர் வந்து அம்பேத்கரை பத்தி பேசுறாரு.
ம்.
மித்த நீங்க சொல்றக்கூடிய கொள்கை சார்ந்த கட்சி யாருமே எந்த மாநாட்டிலையும் மேடலையும் அம்பேத்கர் வந்து ஏத்துனது இல்லை. அப்படி கொண்டு போகணும்னு நினைக்கும் பொழுது அன்னைக்கு வந்து அவர் ஓகே எடுத்த உடனே வந்து அவர் ஓகே சொல்லிட்டாரு.
திருமாவளவன் ஓகே சொல்லிட்டாரு. அதுக்கு பிறகு திரு ஸ்டாலின் அவர்களை அப்ரோச் பண்றீங்க, அது நடக்கல. அப்புறம் ராகுல் காந்தி அப்ரோச் பண்ணீங்க, நடக்கல.
நடக்கல, எதுவும் நடக்கல. அப்புறம் விஜய் அவர்களை அப்ரோச் பண்ண
விஜய் ஓகே சொன்ன பிறகு திருமாவளவன் அவர்களும் ஏத்துக்கிட்டாரா?
திருமாவளவன் போய், ஆமா ஆமா, ஏன்னா ஒரு புக் ரிலீஸ்ல போய் அவரோட கலந்துட்டு இருக்கிறதுனால வந்து ஆட்சி ஒரு கூட்டணி உருவாக்குறோங்கிறதுலாம் வந்து ஒரு இம்மெச்சூரிட்டியான ஒரு தாக்கு.
ம். ம்.
நான் அதை வந்து பரிசு யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு விட்டிருந்தார். ஆனா அதற்கப்புறம் ஒரு திரைமறைவில் நிறைய வேலைகள் நடக்கும். அதாவது என்னன்னா, திருவண்ணாமலையில அவர் ஒரு பிரச்சாரத்துக்கு போயிருக்கிறாரு தலைவர் திருமாவளவன்.
என்ன? யாரு?
அப்ப எ.வ. வேலு அவர்கள் வந்து அவருடைய காலேஜுக்கு வந்து இவர் வரவழைச்சார்.
ம்.
அப்ப அவருடைய கருத்தை சொல்றாரு. அதாவது அவருடைய கருத்து தவறு இல்லைன்னு சொல்ல வரல. அதாவது அவருடைய கருத்து சொல்றாரு, நீங்க போனீங்கன்னா அரசியல் சூழ்நிலையில பல பிரச்சனைகள் வரும், கூட்டணி மாறப்போகுது, கூட்டணி உருவாக்குறதுக்காக இந்த ஒரு ஈவெண்ட்டை நடத்துறாங்க அப்படிங்கிற ஒரு நெரேட்டிவை செட் பண்ண உடனே அதே மாதிரி இவங்களும் வந்து சொல்றாங்க, ஓகே இல்ல அவர் வந்து இப்படி போனா வந்து கூட்டணிக்குள்ள குழப்பம்னு சொல்லிட்டு பிரச்சனை வந்துரும் அப்படிங்கிறது அவருடைய கருத்தை வந்து பதிவு பண்றாரு. ஸோ அப்போ வந்து அங்கிருந்து அமைச்சர் பக்கத்துல இருந்து ஒரு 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 அவங்களுடைய கருத்தை பதிவு பண்ண உடனே அவர் வந்து ஒரு முடிவு எடுக்கிறாரு. போனா சரி, யாருக்குமே பிடிக்கல, முக்கியமா கூட்டணியில் இருக்கவங்க யாருக்கும் பிடிக்கல, அந்த கருத்து பதிவு, மீடியா பஸ் இதெல்லாம் சேர்ந்து தன்னுடைய மனசாட்சிக்கு உட்பட்டு நேர்மையா அந்த டிசிஷன் எடுக்கிறார், வரலன்னு சொல்லிட்டாரு.
டைரக்டர் சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல். Produced by SPC Aditya Ram movies.